இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிச்சாநத்தம் எருது விடும் திருவிழாவில் இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற பூங்குளம் லாவண்யா எக்ஸ்பிரஸ் காடுவெட்டி குரு காலையினுடைய வெளிவோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நம்மளை வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
128 நம்பர் காலை லாவண்யா எக்ஸ்பிரஸ் காடுவெட்டி குரு லெஃப்ட் சைடா விடுங்கண்ணா, நேரமாக விடுங்கண்ணா. மாடு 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 மாடு. 128 நம்பர் மாடு லாவண்யா எக்ஸ்பிரஸ் வெளியேறுது. அட்டை 128 நம்பர் லாவண்யா.
ஒண்ணு இல்ல, நில்றா. கிட்ட அப்படியே கால் லூசுடா டேய் கவுரு.
இரு இரு, ஒண்ணு இல்ல, இருடா.
ஏய்
போ பின்னாடி போ.
ஏய்
எடுக்காத.
ஆ
எடுக்காத.
ஏய் அப்ப காலடா காலடா இருடா கால.
நில்லு கம்முனு. கையடா ஒரே வார்த்தை புடிச்சு மூச்சு வாங்குது ரொம்ப.
காலடா
போ பின்னாடி போ. ஒண்ணு இல்ல, கம்முனு இருடா.
எடு காலடா.
பின்னாடி போன்னு.
போடா.
நில்லு கம்முனு.
டேய்
வேணாம், விடு.
ஆலியா டெலிவரி தெரியலடா.
தலாப்பா தலாப்பா.
நான் பின்னாடி நிக்கா, நான் ஒதிக்குவா. நான் பாத்துக்காதீங்க, பின்னாடி நிக்காதீங்க.
ஒதுங்கினா என்ன இருக்கணும்?
ஒண்ணு இல்ல, இருடா டேய். கம்முன்னு இரு. போதுமா? இன்னும் கொஞ்சம் எடுக்கட்டா? போதும் போதும், குச்சிக்கல விடு.
புரியுதா?
நான் அவுத்துட்டா அது கேட்டு அதெல்லாம் ஆகாது.
கேட்ட விடாதெல்லாம்
கரெக்டாக நம்ம இப்போ கரெக்டாக
அது கரெக்ட் தான் வரும்.
எங்க அங்க திரும்பி தான் போன வருஷம் மாதிரி நான் அங்க நின்னு.
நான் ரோட்லயே நின்று.
இவன் போய் நின்றுந்தான். நான் அங்கேயே எடுத்துட்டு ஒரு கிலோ.
எங்க அங்க கட்டிங்லேயே.